அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பவித்ராவையும் ரமா பாட்டியும் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பவிக்குட்டியே ரமா கிட்டேருந்து பிரிக்கிறதுக்காக அவங்க தங்கச்சி ரொம்பவும் பெரிய வில்லத்தனமான பிளான்லாம் போட்டு வேறு ஊடை எடுத்து வச்சு தங்க வைக்கிறாங்க. அதாவது மகன் வழியே அவங்க மகனோட பேர குழந்தை அவங்க தாத்தா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இது வந்து ரமாவால் பிரிவை வந்து ஏற்ப ஏற்றுக்கவே முடியல. அவங்கள அதையே நினச்சி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கடைசியில் சாப்பிடும்போது தூங்கும்போது எல்லாமே அந்த ப பவித்ராவோட பாட்டிக்கு அதையே பவித்ராவோட ஞாபகத்திலே தூங்காமல் கொள்ளாமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட பவித்ராவை ஒரு வீடு எடுத்து தங்க வச்சுருக்கிறதாவில் நாலு நாள் தான் அவங்க தாத்தா கூட தங்குறான்னு சொல்லிட்டு வந்ததை அந்த ரமாவோட தங்கச்சிக்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க தாத்தா சொல்லிட்டு இருக்கிறாரு. அவங்களும் வந்து இப்படியே வச்சுட்டு இருங்க, ரமா கிட்ட வந்து பவித்ராவை நிரந்தரமாக பிரித்து உங்கள் கூடயே பவித்ராவை சேர்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமக்கு வந்து எப்படின்னு தெரிலிங்க. நம்ம ரமாவும் இந்த பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அந்த பக்கம் பவித்ரா செல்லக்குட்டியும் அதே மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.